நாம் கழிவுனு தூக்கி போடும் பொருட்களில்தான் அவ்வளவு மருத்துவம் இருக்கு. அப்படித்தான் வெங்காயத்தோலும். இனிமேல் குப்பையில் போடுவீங்க. நாம் தினமும் சமையலில் பயன்படுத்தும் வெங்காயத்தின் தோலை பலரும் பயனற்றது என எண்ணி வீணாக்கி விடுகிறோம். ஆனால் உண்மையில் அந்த தோலுக்கே நம்மை ஆச்சரியப்பட வைக்கும் அளவுக்கு மருத்துவ நன்மைகள் இருக்கின்றன. நாட்டு வைத்தியம் மற்றும் ஆயுர்வேத நூல்கள் வெங்காயத்தோலை ஒரு தனி வகை மூலிகையாக பார்ப்பது இதற்கு சான்று. வெங்காயத்தோலை வெந்நீரில் வேக வைத்து குடிப்பதன் மூலம் நரம்பு தொடர்பான பிரச்சனைகள் மற்றும் தசை வலிகள் குறையும் என்பது பரிந்துரைக்கப்படுகிறது. இந்த நீரை தினமும் காலையில் அருந்தினால் சரும அலர்ஜி, சளி, இருமல் போன்ற தொற்று நோய்கள் நம்மை தவிர்க்கும். மேலும் இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் பிளேவனாய்டுகள் உடலில் கெட்ட கொழுப்புகளை குறைத்து இதயத்தை பாதுகாக்கும். அதுவே உடல் முழுவதும் ஒரு பசுமையான உற்சாகத்தை உருவாக்குகிறது. வெங்காயத்தோலை வெப்பமயமாக்கி அதன் வாசனையை மூச்சு வழியாக இழுத்து சுவாசிப்பது மூச்சு தடுப்பை தளர்த்தி மூளையின் செயல்பாட்டை தூண்டுகிறது. மேலும் வெங்காயத்தோலை வேக வைத்த நீருடன் சிறிதளவு தேன் அல்லது லவங்கப்பட்டை சேர்த்து அருந்தினால் உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றும் சக்தி அதிகரிக்கும். சிறுநீரகம், கல்லீரல் போன்ற முக்கிய உறுப்புகள் சுத்தமாகி வேலைத்திறன் மேம்படும். இதுவே உடலில் உள்ள களைப்பையும் மன அழுத்தத்தையும் குறைக்கும். இதை ஒரு இயற்கை டீடாக்ஸாக கருதலாம். முன்னோர் வழியில் வெங்காயத்தோலை அரைத்து தலை சருமத்தில் தேய்த்து ஊற விடுவது வழுக்கையை குறைக்கும், முடி வளர்ச்சி தூண்டும். இது பெண்கள் மட்டுமின்றி ஆண்களும் பயன்படுத்தும் ஒரு எளிய இயற்கை முடி பராமரிப்பு மருந்தாக அமைந்துள்ளது. இது ரசாயன வைத்தியங்கள் இல்லாமல் இயற்கை வழியே முடி அடர்த்தியை கட்டுப்படுத்தும். இன்று நாம் ஃப்ரிட்ஜில் குளிர்ந்த நீரை குடிப்பதையே நம்புகிறோம். ஆனால் அதுவே உடலின் இயல்பான உஷ்ண நிலையை பாதித்து செரிமான கோளாறு, இதய துடிப்பில் மாறுபாடு என பல பாதிப்புகளை தரும். அதற்கு பதிலாக வெங்காய தோல் நீரை இளஞ்சூடு நிலையில் குடிப்பது நம் உடலை பாதுகாக்கும் ஒரு தெய்வீக வழிமுறை. இணைக்கப்பட்ட இளஞ்சூடு தண்ணீர் குடிப்பது மட்டுமல்லாமல் உணவிலும் வெங்காயத்தோலை அரைத்து சேர்த்தால் உள் நோய்களுக்கு எதிரான சக்தி கிடைக்கும். இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இதுபோன்ற இயற்கை வழிமுறைகள் நம் முன்னோர் பாரம்பரியத்தில் இருந்தாலும் இன்றைய தலைமுறையில் மறந்து போனவை. வெங்காயத்தோலை நாம் வீணாக்காமல் பயன்படுத்த தொடங்கினால் மருந்துகளை தேட வேண்டிய அவசியமே இருக்காது. உடல் நலம் கைக்கொள்வது உணவின் வழியில்தான் என்பது இதற்கான அடையாளம். இதை சரியாக புரிந்து கொண்டால் சாப்பாடு முடிந்ததும் எரியப்படும் வெங்காயத்தோலே நாளைய மருத்துவத்தை உருவாக்கும். அந்த வகையில் இன்று நாம் சமைக்கும் உணவின் கழிவுகளையே மருந்தாக மாற்றும் புரட்சிக்கு நீங்களும் ஒரு தொடக்கமாக இருக்கலாம். உங்கள் வீட்டில் இன்று வெங்காயத்தை தோலுடன் வைத்து பாருங்கள். அதை மருத்துவமாக மாற்றும் இந்த அறிவும் உங்கள் சமையலறையில் இணைந்து கொள்ளட்டும்.